வணக்கம். மற்றும் ஒரு பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். நாளுக்கு நாள் ஸ்ரீலங்காவை மையப்படுத்திய பல நகர்வுகளை உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றோம். அந்த வகையில் அதிகளவில் நாட்களாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயம் செம்மணியினுடைய நகர்வுகள் சார்ந்து. செம்மணி வணக்கம். மற்றும் ஒரு பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். நாளுக்கு நாள் தாயக பகுதியில் இருக்கக்கூடிய இந்த செம்மணியினுடைய நகர்வுகளை நாங்கள் கொண்டு வந்து உங்களிடத்தில் வழங்கி கொண்டிருக்கிற இந்த பின்னணியில் செம்மணியில் கடந்த 16 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றுடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு எதிர்வருகின்ற 21ஆம் தேதியில மீள ஆரம்பிக்கப்படும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைகுழியில காலில் செருப்புடன் மனித எலும்பு தொகுதி ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியிலிருந்து இரண்டு கால்களிலும் செருப்பணிந்த நிலையிலும் இடுப்பில் கட்டும் தாயத்துடனும் மனித எம்பு தொகுதி ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. மனித புதைக்குழியில இருந்து சிசு ஒன்றின் எலும்புக்கூடு தொகுதியானது யாழ் நீதவான் நீதிமன்றத்தின் நீதிபதி ஏ ஆனந்தராசா முன்னிலையில் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டங்கட்டமாக 41 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில சிறுவர்கள் சிசுக்கள் உட்பட 133 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவரையில் 147 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. உண்மையில் ஒரு இனப்படுகொலை நிகழ்ந்த காலத்தில் மாத்திரமின்றி அது வரலாறு முழுவதும் பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக அதனால் எழும் உளவியல் பாதிப்புகள் நின்று கொள்ளும் விதமாக ஒரு இனத்தை சூறையாடுகின்றது என்பதே உண்மை. இனப்படுகொலையும் நில ஆக்கிரமிப்புகளும் ஒரு கொடூரத்தின் இருமுகங்களாகும். ஈழத்தின் கிழக்கில் திருகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு என்று அங்குள்ள 3 மாவட்டங்களிலும் சுற்றி சுற்றி நிலச்சூறையாடல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றது. நம் கண்ணுக்கு முன்னால் சத்தமொன்று நிலத்தை விழுங்குவது போர் நிகழ்ந்து வருகிறது. இனப்படுகொலையின் குருதியால் நனைந்து நம் நாட்காட்டி ஓராண்டின் பெரும்பாலான நாட்களில் நமது மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்பதும், ஒரு நாளில் ஈழத்தின் பல பகுதிகளில் இனப்படுகொலைகள் நடந்துள்ளன என்பதையும், நாம் எத்தகைய இனப்படுகொலையை இலங்கை தீவில் எதிர்கொண்டுள்ளோம் என்பதையே காட்டி நிற்கிறது. ஈழத்தின் சில ஊர்களை சொல்லும் போது நமக்கு அங்கு நடந்த இனப்படுகொலைகள் தான் நினைவுக்கு வரும் அளவில் ஒரு இனத்தின் கூட்டு நினைவுகளை பேரினவாதத்தின் இன அழிப்பு பாதித்திருக்கின்றது. அப்படி ஒரு இன கொலைகளையே அம்பாறை திராய்க்கேணி படுகொலை. ஈழத்தின் கிழக்கில் பல இனப்படுகொலைகள் நடந்தேறியுள்ளன. ஸ்ரீலங்கா அரசின் இன அழிப்பு செயற்பாடுகளால் அதிக பாதிப்புகளை சுமந்த இடமாக கிழக்கு இருக்கிறது. கொக்கட்டிச்சோலை, சத்துருக்கொண்டான் மற்றும் வந்தாறுமூலை என பல இடங்களில் இனப்படுகொலைகள், அதாவது குருதியால் நினைந்த இடங்களாகவே வரலாற்றின் பக்கங்களில் நிலைத்துள்ளன. ஆகஸ்ட் மாதத்தில் கிழக்கு மாகாணத்தில் நடந்த சில இனப்படுகொலைகள் தமிழ் இனத்தின் நினைவுகளிலிருந்து அகல மாறுகின்றது, மறுக்கின்றது. இதில் கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள திராய்க்கேணி என்ற கிராமத்தில் 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தின் 6ஆம் திகதி நன்கு திட்டமிடப்பட்ட வகையில் அரங்கேற்றப்பட்ட இனப்படுகொலை இன்றும் இந்த மக்களின் இருப்பை கேள்விக்குறிக்குள்ளாக்கி இருக்கிறது. மட்டக்களப்பு நகரிலிருந்து தெற்காக 70 கிலோமீட்டர் தூரத்தில் அம்பாறை மாவட்டத்தில் அமைந்திருக்கிற ஒரு தமிழ் கிராமமே திராய்க்கேணி. தமிழ் பண்பாடு மிகுந்த இந்த கிராமம் வரலாற்று சிறப்பு மிக்கதாகும். இந்த கிராமம் எங்கும் பரவியிருக்கும் சைவ ஆலயங்கள் இந்த கிராமத்தின் தொன்மைக்கு ஆதாரமாயிருக்கும் சான்றுகளாகும். இந்த கிராமத்தை ஆக்கிரமிக்க வேண்டும் என்று அத்தகைய, அதாவது அதனை போன்ற அம்பாறையின் பல பகுதிகளில் ஆக்கிரமித்து விட வேண்டும் என்று கொண்டிருக்கின்ற அந்த பேரினவாத ஆக்கிரமிப்பின் வெளிப்பாடாகவே திராய்க்கேணி மீதான இனப்படுகொலை அரங்கேற்றப்பட்டது. இதையும் தாண்டி தீயில் எரிக்கப்பட்ட மக்கள் என்று ஏராளமாக அந்த பகுதியில் இருக்கிறார்கள். இவ்வாறு இனப்படுகொலை சார்ந்து சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இன அழிப்பு ஒரு அட்டகாசத்தை அவர்கள் நிறுத்தி இருக்கவில்லை என்ற உண்மை இருக்கிறது. தமிழர் தாயக பகுதியை பொறுத்தவரையில் இடம்பெறுகின்ற இந்த இன அழிப்பு என்பது அதிகமாக இருக்கிறது. யுத்த கால பகுதியில் எம்மவர்கள் கொல்லப்பட்ட வடுவென்பது இன்றும் மாற முடியாத கண்ணீர் மல்க கதறக்கூடிய சம்பவங்கள் ஏராளமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. யுத்தம் நிறைவுற்று இத்தனை ஆண்டுகளாகியும் ஒரு நல்ல நாள் திருநாளை கொண்டாட முடியாத நாட்களில் எம்மவர்கள் இருக்கிறார்கள். அன்றைய நாளை கூட அவர்கள் கரிநாளாக அனுஷ்டிக்கின்ற நிலைப்பாடு என்பது காணப்படுகிறது. சொல்லப்போனால் தற்பொழுது காணாமலாக்கப்பட்ட ஒரு தினத்தை முன்னிட்டு வெடிக்கப் போகின்ற மாபெரிய போராட்டம் என்று சொல்லப்படுகிறது. இனி வருகின்ற காலத்தில் காணாமலாக்கப்பட்டவர்கள் தங்களுடைய உணர்வுகளை மதிப்பாக கருதுகின்ற ஒரு நாள் இருந்தது. மற்றவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், அரசாங்கத்துக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும், அரசாங்கத்தை நாட வேண்டும், சர்வதேசம் தீர்வை தர வேண்டும், உள்ளக பொறிமுறை தேவையில்லை, எம்முடைய குழந்தைகளுக்கு என்ன நடந்தது என்பதை நாங்கள் பொறுமை இழக்காது கேட்டறிந்து கொள்ள வேண்டும் என்பதை காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி அதனுடைய நகர்வுகளை போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாத்தையும் செய்து இன்று வரைக்கும் அவர்கள் தீர்வு கிடைக்காது அரசாங்கத்தினுடைய பதில்களுக்காகவும் சர்வதேசத்தினுடைய பதில்களுக்காகவும் காத்திருக்கின்ற தருணம் என்பது ஏராளமாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற பொழுதுதான் காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினர் அதிரடியாக சொல்லுகிறார்கள், காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு நாங்கள் மாபெரும் போராட்டத்தை செய்ய போகின்றோம். இந்த போராட்டத்தின் போது விளைவுகள் எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் சொல்ல முடியாது. அதான் சொல்வார்கள், சாது மிரண்டால் காடு தாங்காது என்று சொல்லுகின்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அமைதியாக இருக்கின்றவன் ஒரு அளவுக்குத்தான் அமைதியாக இருப்பான். பொறுமையை இழக்கின்ற சந்தர்ப்பங்கள் ஏராளமாக வெளிவருகின்ற நிலைப்பாடு இருக்கும். அதே போன்றுதான் தாயக பகுதியில் இருக்கின்ற மக்கள் அடக்குமுறைகளை தாங்குகின்ற ஒரு நிலைப்பாட்டோடு இருக்கிறார்கள். எப்ப தாயகத்தில் ஒரு போராட்ட குரல் என்பது ஓங்கி ஒலிக்கப் போகின்றது என்பது எதிர்பார்ப்பாக இருக்கின்ற பின்னணியில் இது எப்பயாவது ஒரு நாள் போராட்டம் வெடிக்கும், அரசாங்கத்துக்கு நாங்கள் பாடத்தை கற்றுக் கொடுப்போம், அவர்களுக்கான கால அவகாசத்தை கொடுத்திருக்கின்றோம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டோடு தான் தற்போது நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் செம்மணியுடைய நகர்வு, அதே போன்று நில ஆக்கிரமிப்புகள், இராணுவத்தினுடைய மயமாக்கல், சிங்கள பௌத்த மயமாக்கல், இவ்வாறான பல சம்பவங்கள் தாயகத்தில் அரங்கேறிக் கொண்டு இருக்கிறது. ஆகவே தற்பொழுது தேசிய மக்கள் சக்தியானது தாயக பகுதியில் இருக்கக்கூடிய இனத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வை பெற்றுக் கொடுப்பார்கள் என்று பார்த்தால் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய குரல்கள் அழுகையும் அங்கலாய்ப்புகள் என்பதும் ஏராளமாக இருக்கின்ற பொழுது வாக்கு கேட்டு வந்தவர்கள் இவற்றையெல்லாம் செய்வோம் என்று ஆனால் இன்று ஒன்றையும் செய்யவில்லை. தொடர்ச்சியாக தாயக பகுதியில் இருக்கின்றவர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் வாக்கு தந்தீர்கள் ஆனால் ஒன்றும் தரவில்லை என்று. இதற்கு உதாரணமாக நாம் சொல்லலாம், மன்னார் மாவட்டத்தில் அனுரவினுடைய ஆட்சியாளர்கள், தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியாளர்கள் அனுர கூட, ஜனாதிபதி anura kumara dissanayake கூட சென்று இந்த காற்றாலை திட்டத்தை இல்லாமல் செய்வோம் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்தவர்கள் இரவோடு இரவாக மக்களுடைய எதிர்ப்புகளுக்கு மத்தியிலையும் வந்து அந்த காற்றாலை சார்ந்த நகர்வுகளையும் திட்டமிடல்களையும் அதன் சார்ந்த அந்த பொருட்களையும் எடுத்து சென்றிருக்கிறார்கள். 2:30 மணி அளவில் மக்கள் அங்கு ஒன்று கூடி நின்று கத்தி குளறி ஒரு குழப்பமான நிலையை உண்டு பண்ணி அவர்கள் தடுக்க முற்பட்ட வேளையிலும் கூட பயனளிக்கவில்லை. அந்த இடத்துல தான் சொல்லி இருக்கின்றார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன், மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள், மன்னார் மக்களுக்கு இந்த காற்றாலை திட்டத்தை முதல்ல இல்லாமல் செய்வோம் என்று. ஆனால் அதெங்க அந்த வாக்குறுதி? இதே போன்றுதான் பல பேருக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் இன்றும் கிடப்பில் இருக்கின்றது. நாம் பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எவ்வாறு செல்லப் போகின்றது என்பதை. மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.